Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகளும் அதுக்கப்புறம் வந்து குளிர்கால பயிர்களினுடைய நாற்று நடவு தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், கோஸு, காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் கேப்சிகம் வந்து ஒரு பேக்கெட் விதை கிட்டத்தட்ட போட்டால் ஒன்றே ஒன்று தான் பொழைச்சிச்சு. நிறையா முளைச்சி வந்துச்சுங்க. ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்து நவம்பர் நவம்பர் எண்டில் மழை பெஞ்சது இல்லைங்களா, அந்த மழையில் வந்து எல்லாமே போயிடுச்சு. ஒன்றே ஒன்று தான் தப்பிச்சிருக்கு. இப்போ அதனுடைய நாற்று நடவு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நான் வந்து இந்த நாற்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொட்டிலையும் தாங்க வைக்க போகிறேன். வெண்டைக்காய் எல்லாமே காய்ப்பு முடிஞ்சிருச்சு. யானை தந்த வெண்டை, அந்த இருநிற பருமன் வெண்டை, இது எல்லாமே காய்ப்பு முடிஞ்சிருச்சு. பெருசாலாம் திரட்சியாக வளரலை. அதனால் இந்த மண் தொட் எடுத்துகிட்டு இந்த மண்ணில் வந்து கொஞ்சம் மண்புழு உரத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த செடிகள்லாம் பிடுங்கி எடுத்துட்டு மண்புழு உரம் போட்டு நல்லா மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் நாற்று நடலான் இருக்கேங்க. அதுக்கப்புறம் இப்போ பாருங்களேன், இதில் எவ்வளோ ஹார்டாக இருக்குதுன்னு பாருங்கள். தண்ணி ரெண்டு வேளை ஊற்றுறேன், அப்படி இருந்துமே இந்த மண் வந்து அவ்வளோ ஹார்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மண் வந்து நல்லா ஹார்டாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இந்த குளிர்கால பயிர்களினுடைய வேர் வந்து நல்லா உள்ளே இறங்காது. எந்த அளவுக்கு வேர் உள்ளே மண்ணில் போகுதோ அந்த அளவுக்கு நமக்கு காய் வந்து திரட்சியாக கிடைக்கும். இப்போ நான் வந்து இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம் எடுத்து வச்சுருக்கேங்க. இருபத்தஞ்சி கிலோ வாங்கினேன். எப்பயுமே நான் வந்து ஃபிஃப்டி கேஜி ஃபிஃப்டி கேஜின்னு சொல்லிட்டு தீர தீர வாங்கி வச்சுருவேங்க. மண்புழு உரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஃபெர்டிலைசருங்க. அதாவது உடனடியாக உங்களுக்கு சத்து வேணும் அப்படின்னா போட்டு ஃபிஃப்டீன் டேஸில் எஃபெக்ட் இருக்கும். இதுவே நம்ம மா எரு தொழு உரம்லாம் கொடுத்தோம்னா கொஞ்சம் நாள் எடுத்துக்கோங்க. அது வந்து அதாவது ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே தான் அதனுடைய வளர்ச்சி வந்து காமிக்கும். இப்போ மண்புழு உரம் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு வந்து அது பிடிக்கும்போது கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி வந்து எந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து அதில் நுண்ணுயிர்கள் வந்து நல்ல உயிரோடு இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி எனக்கு நல்லா காஞ்சதை வந்து வாங்காதீங்க. மண்புழு உரம் எப்பயுமே ஈரமாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் நல்லா வந்து ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கும் அதில். அடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாமே அந்த எல்லாமே பிடுங்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ இறுகி போய் அந்த வெண்டைக்காயினுடைய செடி எல்லாமே இறுகி போய் என்னால் எடுக்கவே முடியல. இப்போ சில தொட்டிகள்லாம் மண் எக்ஸ்ட்ராவே இருக்குது. இப்போ இந்த மாதிரி மண் எக்ஸ்ட்ரா இருக்கும் பொழுது நம்ம இதுலேயும் மண்புழு உரம் திரும்பி போட்டு சேர்த்து ம அது தேவையில்லை. அந்தளவுக்கு வந்து வேர் வந்து ஃபோர் இன்ச்சஸ் தான் இறங்கும் கீழே. கோசுவாக இருக்கட்டும் இல்லை காலிஃப்ளவராக இருக்கட்டும், அது வந்து ஃபுல்லாகவே ஃபைப்ரஸ் ரூட், சல்லி வேர் தான். ஸோ அதனால் வந்து இந்தளவுக்கு நமக்கு வந்து உள்ளே வந்து ஹை நமக்கு ஆழம் தேவைப்படாது. அதனால் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு, ஏன்னா மண்புழு உரம் சேர்க்கணும். அதனால் இருக்கிற காலியாக இருக்கிற தொட்டிலெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும் இல்லையா மண், அந்த தொட்டிலெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மண்புழு உரம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தொட்டிலையும் மண்புழு உரத்தை போட்டு நல்லா மண்ணை கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த தொ தொட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இந்த பாருங்கள், இதான் பிடுங்கி போட்ட செடி, இந்த வெண்டைக்காய் செடி. இது எல்லாமே என்ன பண்ணுவேன்னாங்க, ஒரு மூலையில் போட்டுருவேங்க. இனிமேல் நமக்கு மழை வர வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி இதை போட்டிருக்கும்போது வெயிலில் நல்லா காஞ்சி அப்படியே சருகாயிடுங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம எடுத்து திரும்பி ஒவ்வொரு தொட்டிலையும் நம்ம வந்து அதையே உரமாக கொடுக்கலாம். அதனால் நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி காஞ்சது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தொட்டியில் சேர்த்து வச்சுட்டே வருவேன். அப்படி இல்லைன்னா ஒரு மூலையில் போட்டுருவேங்க. ம மழை இருக்கிறப்ப மட்டும் நான் வந்து தொட்டியிலேயே பிடுங்கி போட்டுருவேன். மழை இல்லாத டைமில் ஒரு மூலையில் நான் வந்து மாடியிலே போட்டுருவேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா அது வெயில் பட பட நல்லா காஞ்சி அப்படியே சருகு மாதிரி நல்லா குச்சியெல்லாம் ரொம்ப இதாகிடும். அப்புறம் அதை எடுத்து நான் வந்து மண்ணுக்கு மூடாக்கா போட்டுருவேங்க. வெயில் காலத்தில் நமக்கு கோடை காலத்தில் வந்து மண்ணுக்கு மூடாக்கா நான் இந்த இதில் போட்டுருவேன். அதனால் எப் நீங்கள் மாடியில் வே வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு எதையும் தூக்கி போட்டுறாதீங்க, எல்லாமே நமக்கு ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வைக்கிறதுக்காக இந்த மண்புழு உரம் எல்லாம் போட்டு நல்லா மண்ணை கிளறி விடணுங்க. நம்ம ஒவ்வொரு தடவையும் மண்ணை நல்லா கிளறி விட்டோம்னாவேங்க வளர்ச்சி வந்து நல்லா இருக்குங்க. இது என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேங்க. ஏன்னா நான் வந்து ஒரு செடி வந்து நல்ல ஆழம், இப்போ முக்கியமாக கொடி காய்கறிலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஆழம் போகணும். அது எந்த அளவுக்கு ஆழம் போகுதோ வேறு அந்த அளவுக்கு நமக்கு காய் கொடுக்கும். அப்போ வந்து அந்த மண் இறுகி இருந்ததுன்னா அந்த மண் வந்து இறுகி இருக்கும்போது இந்த வேர் உள்ளே போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுது. அப்போ நாம் வந்து மண்புழு உரமோ இல்லை தொழு உரமோ சேர்த்து சேர்த்து மண்ணை வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நல்லா கிளறி கிளறி விட்டோம்னாவே நல்லா இருக்குங்க. வளர்ச்சியும் நல்லா இருக்குது, நல்ல ஈல்டும் கொடுக்குது. இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போடுறதுக்காக இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நாற்றாக எடுத்துகிட்டு வந்து ந நட்டுட்டேங்க. இப்போ இது இன்னுமே வந்து காய்க்குமானா இன்னுமே தாங்க நல்லா காய்க்கும். ஏன்னா நமக்கு வந்து மார்ச் வரையும் வெயில் பெருசாக இருக்காது. அதனால் இதில் நல்லா வந்து வ வளருங்க. வெயிலும் அதிகமாக இருக்காது, மழை மெ மெயினாக வந்து இருக்காதுங்க. மழையெல்லாம் இருக்கும் பொழுது தான் இந்த நாற்றுகள்லாம் நம்ம மாற்றி நட்டு வச்சாலும் அது செத்து போயிடுது. இப்போ இதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கோஸு, காலிஃப்ளவர், ஒரே ஒரு கேப்சிகம் இந்த நாற்று மட்டும் இருக்குதுங்க. இதில் கோஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன இலையாக இருக்கிறதெல்லாம் கோஸு, பெரிய இலையாக நீட் நீட்டாக வந்து ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன் ஒரு சைடு, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர். இப்போ இது எல்லாமே எடுத்து இந்த ஹோல்ஸில் வந்து நான் போ போட்ட ஹோல்ஸில் வந்து ஒன்று ஒன்றா எல்லாம் நட்டு வச்சுட்டேங்க. இதில் எப்படி இப்போ நான் நடுறேன்னா, மா அதாவது பயிர் கலப்பு முறை, ஒரு காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு கோஸு, அதுக்கப்புறம் ஒரு காலிஃப்ளவர், அப்புறம் ஒரு கோஸ் அப்படின்னு மாற்றி மாற்றி நடவு பண்ணுறேங்க. இப்போ இந்த தொட்டியில் எல்லா தொட்டிலையும் பாருங்கள் நான் மாற்றி நட்டு வச்சுட்டேன்.
நட்டு வச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நாற்று நடவுறதெல்லாம் நீங்கள் வந்து ஈவினிங்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் காலையில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது வேர் பிடிச்சி வளர்கிறதுக்குள்ளே அந்த வெயில் தாங்க முடியாமல் அது செத்து போயிடும். அதனால் நம்ம ஈவினிங் மோஸ்ட்லி நாற்று நடுறது எல்லாமே நான் ஈவினிங் தாங்க வச்சுக்குவேன். அதனால தான் கிளைமேட் பாருங்கள் அந்தளவுக்கு நாலு மணி தான் ஆகுது. ஆனால் வந்து நல்ல ஒரு இருட்டுன மாதிரி இருக்குது பாருங்கள். மேகம் மூடி மூடி திறக்கிறதுனால அப்படி இருக்குது. இப்போ எல்லாம் மாற்றி நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உயிர் தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி நாற்றும் போட்டிருந்தேங்க. அதுவும் எல்லாம் இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயே மாற்றி நட்டு வச்சுட்டேன். அடுத்து கொடி காய்கறிகள் போட்டிருக்கக்கூடிய பெரிய க்ரோ பேக்லேயும் வந்து ஒன்று ஒன்று தான் ஒரு ஒரு கொடி தான் விட்டுருக்கேன். ஸோ அதனால் அதுலேயும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு நாற்று நட்டு வச்சுட்டேங்க. இது வந்து கேப்சிகம்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரே ஒன்று தான் முளைச்சிருக்குது. இது வந்து கேப்சிகம்லாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. அதாவது நம்ம சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் கேப்சிகம்லாம் போட்டு நல்லாவே ஈல்டு எடுத்திருக்கேங்க. ஆனால் பெரிய பெருசாக திரட்சியாக எடுக்கலை, ஒரு இதில் தான் வச்சுருந்தேன், டுவெண்ட்டி லிட்டர் கேனில் தான் வச்சுருந்தேன். பட் சின்ன சைஸில் கிடச்சிச்சிங்க கேப்சிகம்மு. அடுத்தது இப்போ நம்ம வந்து விதை, இந்த விதையெல்லாம் இப்போ நாற்று நட்டாச்சு. சில தொட்டிகள்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்குங்க. அதெல்லாமே நம்ம வந்து இந்த விதை போடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் விதை, இந்த பீட்ரூட் வந்து நல்லா இருக்குதுங்க. இந்த பீட்ரூட் விதை மீஷோவில் தான் வாங்கினேன், ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ஒன் ஃபிஃப்டி சீட்ஸ் கிட்டத்தட்ட இருக்கும். அது நான் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஒன் ஃபிஃப்டியோ ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கோ வாங்கினேன். நல்லாவே இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா முளைச்சி, ஏற்கனவே நான் க்ரோ பேக்கில் போட்டது எல்லாமே வந்து நல்லா முளைச்சி அதில் கிழங்கே வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் அந்த பீட்ரூட் எல்லாமே கொத்தமல்லியை பறிச்சுட்டேன். அந்த இதில் வந்து ஒரே ஒரு பூசணிக்காய் கொடி போட்டிருக்கேன். அதில் இப்போ ஒரு பிஞ்சு வச்சுருக்கு. அதில் இப்போ மண்புழு உரத்தை போட்டுட்டு நல்லா வந்து இந்த மண்ணை வந்து நல்லா கிளறி விட போகிறேங்க. மழைக்கு அப்புறமே நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் மண்ணை கிளறி விடுங்க. ஏன்னா மழை வந்து பெய்யும் பொழுது நமக்கு அந்த மண் என்ன ஆகுதுன்னா நல்லா செட் ஆகிடுது. எல்லாமே கொக்கோபீட் கலந்து தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மண் எல்லாமே இறுகி போய் அதெல்லாமே அந்த கொக்கோபீட்டுமே நல்லா மக்கி இறுகி போயிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து விதை போ போட்டு அது முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படும். அதனால் மண்ணை கிளறி கிளறி விட்டோம்னா நல்லா வந்து வளர்ச்சி இருக்கும். இந்த பீட்ரூட் விதை இதுதாங்க. இந்த இது வந்து பாலக்கீரை விதை மாதிரியே இருக்குங்க பீட்ரூட் விதை. பாலக்கீரையும் பா பாலக்கீரை விதை கொஞ்சம் பெருசாக இருக்கும், பீட்ரூட் விதை கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் ரெண்டு விதையும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இப்போ நான் இந்த மண்ணெல்லாம் நல்லா கிளறிட்டு இதில் பீட்ரூட் விதையை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாம்பு புடலையும் இந்த பச்சை வரிப்புடலையும் வந்து மீஷோவில் தாங்க இதுவுமே நான் வாங்கியிருக்கேன். ஆனால் பரவாயில்லைங்க, மீஷோவில் வாங்குறது எல்லா விதையுமே நல்லா இருக்குது, முளைப்பு தரேன். இது வரைக்கும் என்னால் வந்து இந்த Maadi thottam ஆரம்பித்ததுலேருந்து கொத்தமல்லியும் கேரட் மட்டும்தாங்க என்னால் சக்ஸஸ் பண்ணவே முடியலை. ஆனால் கொத்தமல்லியும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் சக்ஸஸ் பண்ணிட்டேன். இந்த கேரட் மட்டும் என்னால் இப்போ அது ஒண்டி தான் இன்னும் இப்போ வரைக்கும் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியாமல் இருக்குது. அதை ஆனால் விட மாட்டேங்க, எப்படியாவது அதை நல்லா வளர்த்து கொண்டு வர வரைக்கும் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அடுத்து பாம்பு புடலையும் பச்சை வரிப்புடலையும் போட்டுக்கலாங்க. இந்த பச்சை வரிப்புடலை வந்து நாற்று வந்து ஒரு பாக்கெட் விதை போட்டேங்க. ஆனால் எல்லாமே முளைச்சிருச்சு. எல்லாமே முளைச்சி ஏழு எட்டு நாற்று கிட்டத்தட்ட இருந்துச்சுங்க. அதை மாற்றி நட்டு வச்சோம், ஒன்றே ஒன்று தாங்க பொழைச்சிச்சு. மீதி எல்லாமே அப்படியே வேரழுகல் நோய் வந்து இறந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த கீரை எல்லாம் பறிச்சுக்கலாங்க. சமையலுக்கு பாலக்கீரை எல்லாம் பறிச்சுட்டு இதுலேயும் கொஞ்சம் மண்புழு உரத்தை சேர்த்து எல்லாம் மீதி இருக்கிற நாற்றையும் நான் நட்டு வச்சுட்டேன். அது இன்னுமே அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. அடுத்து இன்றைக்கி நம்ம பறித்த காய்கறிகள் கொத்து கொத்தாக காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கோழி அவரைக்காய் இன்றைக்கி மட்டுமே நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு மூணு கிலோ கோழி அவரை மட்டும் பறிச்சிருப்போங்க. மொத்தம் எல்லா அவரைக்காயும் சேர்த்து ஒரு நாலு கிலோ கிட்டத்தட்ட நான் பறிச்சிருப்பேன். இந்த கோழி அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் கடையில் கேட்டேங்க, ஒரு கிலோ எவ்வளோன்னு சொல்லி எங்கள் பக்கத்தில் இருக்கிற கடையில் கேட்டேன். க காய்கறி கடையில் ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ கோழி அவரை பறிக்கிறோம். அப்போ அதனுடைய ரேட்டு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஒன் டே மட்டுமே எவ்வளோக்கு நம்ம எவ்வளோ ரேட்டுக்கு காய் பறிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு. இந்த கோழி அவரையை பொரியல் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வேங்கேரி கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு கத்திரிக்காயே அரை முழம் கிட்டத்தட்ட வருது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது விட்டால் இன்னமும் பெருசாகும் போலக்கு. நான் பறிச்சிட்டேன். ஆனால் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் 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 அப்படியே வளைஞ்சிருதுங்க. வளைஞ்சிட்டு அது அப்படியே அப்படியே வளர ஆரம்பித்ததே தவிர அது நீட்டாக வளர மாட்டேங்குது சில காய் மட்டும். அதுக்கப்புறம் செடியை வர நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குதுங்க, அதுவும் பறிச்சிக்கலாங்க. அடுத்து கொஞ்சம் செம்பருத்தி பூ அதுவும் எடுத்துக்கலாம். அடுத்தது மிளகா, முத்து மிளகா கிரேப் சில்லி. அடுத்தது முருங்கைக்காங்க. ஒரே ஒரு முருங்கைக்காய் மட்டும்தான் இப்போதைக்கு பறிக்கிற அளவுக்கு இருக்குது. அதுவும் இன்றைக்கி நான் பறிக்கலைங்க. என்ன ஒரு ரெண்டு நாள் விட்டு க ப சாம்பாருக்கு பண்ணும்போது பறிச்சிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அடுத்தது பூசணிக்காய் வந்து வருது. தக்காளி, காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வந்து உள்ளே வைக்கவே ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள் பூவு. அதுக்கப்புறம் இது பீட்ரூட் போட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா நேபாள் கோ கோஸுங்க, முட்டை கோஸு, கேபேஜ். நேபாள்னுடைய கேபேஜுன்னு சொல்லிட்டு விதை வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். அதில் ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் கிட்டத்தட்ட போட்டேங்க. அதில் மூணே தான் முளைச்சி வந்தது. அந்த மூணையும் வந்து நாற்று மாற்றி நட்டு வச்சுட்டேன். அதுவும் நல்லா வந்து வந்துட்டுருக்குதுங்க. அது பறிக்கும்போது நான் வீடியோ கொடுக்குறேன். அடுத்து பீட்ரூட்டுங்க. இது ஏற்கனவே இந்த டுவெல் இன்ட்டு டுவெல் க்ரோ பேக்கில் போட்டிருந்தேன். அது எல்லாமே இப்போ கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பீட்ரூட்டு. ஆனால் வந்துங்க நம்ம மாடி தோட்டத்தில் பாருங்கள் கிழங்கு வச்சுருக்கு பாருங்கள், காமிக்கிற பாருங்கள். ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் நாம் இந்த ஆர்கானிக்காக வந்து பீட்ரூட் பறித்து சாப்பிடும்போது உண்மையாலுமே சொல்கிறேங்க, அதனுடைய டேஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களுக்கு பிடி அப்படி பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலலாம் இந்த வரை இந்த வரைக்கும் நம்ம வந்து நான் வாங்கி சமைச்சிருக்கேன் பீட்ரூட்டு. ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட்டு இருந்ததே கிடையாதுங்க. ஏன்னா நான் வந்து பீட்ரூட் நிறையவே போட்டு நல்லா ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவுக்குலாம் பறிக்கிற அளவுக்கு பறிச்சிருக்கிறேன் பீட்ரூட்டு. அதனுடைய டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப ஸ்வீட்டாகவும் அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டும் கொடுக்குதுங்க. அடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மாற்றி நட்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா, இதுலேயுமே ஒரு ஒரு காலிஃப்ளவர் ஒரு கோஸ் அப்படி தாங்க மாற்றி நட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை கோழி அவரை வந்து நிறையா இருக்குது. பீர்க்கங்காய் ரெண்டு பிஞ்சு விட்டுருக்கு, அது வந்து நெக்ஸ்ட் டைம் தான் harvest பண்ணுறோம். அடுத்தது இந்த சின்னதாக தான் இருக்குது இந்த சிட்டு சொரை, ஆனால் அது மேலே செடி வாடிருச்சு, அதனால் அதையும் பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இது பாருங்கள், வந்து இது செரி டொமேட்டோவா இல்லை ஸ்பூன் டொமேட்டோவான்னு தெரியலங்க. ஆனால் ஸ்பூன் டொமேட்டோ வந்து இன்னும் சின்னதாக இருக்கும். இது கொடி தக்காளி. இந்த கொடி இது கொடி மாதிரி ஏறுங்க, அதை கொடி மாதிரி தான் கட்டி விட்ருக்கேன். இது பாருங்கள், அப்படியே வந்து ஏதோ கிரேப்ஸ் மரம் மாதிரி இருக்குது பாருங்கள், கிரேப்ஸ் செடி மாதிரி நிறையவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் பச்சை கோழி அவரை நிறையா இருக்குது, பறிச்சுக்கலாம். இன்றைக்கி பச்சை கோழி அவரையே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ இருக்கும். அடுத்தது பர்பிள் கோழி அவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ அளவுக்கு இருக்குங்க, பறிச்சுக்கலாம் அதையும். அடுத்தது வந்து அந்த பட்டை அவரையிலேயே பர்பிள் பட்டை அவரை வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. லாஸ்ட் டைம் நிறையா இருந்துச்சு, இப்போ கொஞ்சமாக தான் காய்ச்சிருக்கு, அதுவும் பறித்து எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே நாற்று நட்டது எப்படி இருக்குது, ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன். அடுத்து இது பாருங்கள், கேரட் பூ. கேரட் வந்து ஒன்று வச் விதை பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து விதைக்காக விட்டுருக்கேன். ஆனால் இதில் நல்ல கேரட் வச்சுருக்குது. இது வந்து இந்த ஆரஞ்சு கேரட் இருக்கு இல்லைங்களா, நம்ம கிளைமேட்க்கு வந்து ஆரஞ்சு ரெட்டு, இந்த ரெட்டு கேரட் தான் நல்லா வர மாதிரி எனக்கு தோணுதுங்க. அடுத்து கொஞ்சம் பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் இருக்குங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். இது ஒரு கத்திரிக்காயே பாருங்கள், ஒரு ஜான் அளவு இருக்குது. ஆனால் இது தாங்க நல்ல டேஸ்ட் இருக்கும். இருக்கிற கத்திரிக்காயிலேயே பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் தாங்க. அதுவும் வந்து ரவுண்டாக இருக்கிறத விட இந்த மாதிரி நீட்டாக இருக்கிறது தாங்க ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும் சுவை.
அடுத்தது கொஞ்சம் கோவக்காய் இருக்குங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். இங்கே ரெண்டு சொரக்காய் இருக்குது, அதுவும் எல்லாம் பறித்து எடுத்துக்கலாங்க. இல்லை பந்தலுக்கு மேலே வந்து இந்த அவரைக்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா பந்தலுக்கு மேலே வந்து தொங்குதுங்க, காய்க்குது. அது என்னால் எடுக்கிறது அவ்வளோ சிரமமாக இருக்குது, எக்கி எக்கி பறிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் இதுவும் எடுத்துக்கலாங்க. இந்த காய்கறி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டெம்ப்ரேச்சர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி செல்சியஸ் இருக்கும் பொழுது நல்லாவே காய்க்குதுங்க. நான் இப்போ நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பாருங்களேன், ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர், ஜான்வரி, ஃபெப்ரவரி, மார்ச் இந்த நாலு மாதமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா காய் வந்து காய்க்க காய்க்கும். ஏன்னா அப்போ தான் வந்து டெம்ப்ரேச்சர் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே தான் இருக்கும் மேக்ஸிமம். ஸோ இந்த டெம்ப்ரேச்சரில் தான் நம்ம வந்து நல்ல எல்லா காய்கறியுமே, நாட்டு காய்கறிகளாக இருக்கட்டும், குளிர்கால காய்கறிகளாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா விளையுதுங்க. ஒவ்வொரு வருஷமும் நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த டைமில் தாங்க நல்லாவே harvest எடுப்பேன் நான். கேரட் இதெல்லாம் பிடுங்கிட்டாங்க. இது வந்து ஒன்றும் பெருசாக மேலே தான் வளருதே தவிர கீழே வளரலை. நான் நினைக்கிறேன் இது வந்து ஹைட்டு வந்து கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து சரியாக வளர முடியலையா என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் டைம் வேறு மாதிரி நல்ல டெப்த்து உள்ள தொட்டி எடுத்து அதில் போடலான் இருக்கிறேன். அதை போட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேங்க. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள் என்னென்னு பார்க்கலாம். ரெட் கோழி அவரை, கோவக்காய், பச்சை கோழி அவரை, செடி அவரை, பட்டை அவரை, பர்பிள் பட்டை அவரை, வெங்கரி கத்திரிக்காய், பிளாக் பியூட்டி கத்திரிக்காய், மூணு சொரக்காய், கொஞ்சம் செரி டொமேட்டோ, கொஞ்சம் பியர் டொமேட்டோ, ஒரு சேலம் முள்ளு கத்திரி, கொஞ்சம் செம்பருத்தி பூவு, மல்லிப்பூ, ஜாதி மல்லி. Thank you, thanks for வாட்சிங். இயற்கை விவசாயம் செய்வோம், மனிதம் காப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.